சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய குடும்பத்துல கிராமத்திலேயே இருக்கட்டும், முன்னோர்கள் சில பேர் வந்து குறி சொல்றவங்க, அருள்வாக்கு சொல்றவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க.
ஓகே.
அது வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களா, இல்ல அதுக்கும் ஜோதிடத்துக்கும் நீங்க சொல்ற அந்த கர்ம பதிவுக்கும் சம்மந்தம் இருக்குங்களா?
தாராளமாவே சம்பந்தம் இருக்கு. எப்படி சம்பந்தம் இருக்குன்னா, இது வந்து வெறும் கிராமத்துல மட்டும் கிடையாது, சிட்டிலையும் சரி எல்லா இடத்துலயும் சரி, இந்த அமானுஷத்தோடு தொடர்பு கொண்டு சில பேருக்கு வந்து ஃபியூச்சர்ல நடக்கிற சில விஷயம் எனக்கு வந்து தெரியுது, எனக்கு தானா உணருது, நான் வந்து இந்த கடவுளை கும்பிடுறேன், அந்த கடவுள் வந்து என்னோட கம்யூனிகேட் பண்றாங்க, அந்த கடவுள் வந்து சில தகவல் என்கிட்ட சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் வாக்கு மாதிரி சொல்லுவாங்கல்ல, பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அப்போ அந்த மாதிரி வாக்கு மாதிரி சொல்லக்கூடியவங்க ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்துல பூசம் நட்சத்திரம் டெஃபினட்டாக இருக்கும். பூசம் விசாகம் சதய நட்சத்திரம் இருக்கும். ராகு கர்மா கண்டிப்பா இருக்கு. ஓகேங்களா? அது எப்படி ரிலேட் ஆகுது அப்படின்றத நான் சொல்றேன். எந்த குடும்பத்துல ராகு கர்மா இருக்குதோ, அதாவது பூசம் விசாக சதய நட்சத்திரம் ரிப்பீட்டடா குழந்தைங்க நபர்கள் இருப்பாங்க இல்லையா, சுத்தி சுத்தி ஒரு குடும்பத்துல, அந்த நபர்கள் கொண்ட குடும்பம், அந்த குடும்பத்துல தனுசு லக்னம் கட்டாயம் உண்டு பரம்பரையில.
ஆமா.
ஓகேங்களா? சோ தனுசு லக்னத்துல ஞாபகத்துல வச்சுங்க, பூசம் விசாக சதய நட்சத்திரத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதிலும் குறிப்பாக பூச நட்சத்திரத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது ரிப்பீட்டடாக இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடிய குடும்பம், அந்த பரம்பரை, அந்த டிஎன்ஏ, அந்த ஹெரிடிட்ரி, அந்த ஹெரிடிட்ரியில பரம்பரையாவே நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும். Asthma problem, wheezing problem, TB, அப்புறம் சுவாசம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு, அப்படி இல்லைன்னா நுரையீரல் ரொம்ப பலமா இருக்கிறது, இப்ப நார்மலா இருக்கிறத விட ரொம்ப வலிமையான நுரையீரல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது. இந்த இரண்டு வேறு கான்ட்ராஸ்டான ஆட்கள் கொண்ட குடும்பம் பரம்பரை அது எது? இந்த ராகு கர்மா கொண்ட பூசம் விசாகம் சதய நட்சத்திரம் கொண்ட பரம்பரை. நுரையீரல் சம்பந்தப்பட்ட சக்தி இருக்கு இல்லையா, அது இம்பேலன்ஸா இருக்குதுன்னா அது என்ன மாதிரியான சிந்தனை ஓட்டத்தை ஒரு மனுஷனுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னா, அதுல பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. பாசிட்டிவ் பத்தி ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அருள் வாக்கு சொல்றது, குறி சொல்றதுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி ஆற்றலை அந்த குடும்பத்துக்கு அந்த பரம்பரைக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஒண்ணு, சாமி ஆடுறது, அருள் வாக்கு சொல்றது, இந்த கோவிலுக்கு பரிவட்டம்லாம் கட்டுவாங்கல்ல சில குடும்பம்லாம் பாத்தீங்கன்னா, அந்த குடும்பம் தான் அந்த கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் முன்னிறுத்தி செய்வாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமாம்.
அது குலதெய்வம் கோவிலா இருக்கலாம், அல்லது இஷ்ட தெய்வம் கோவிலா இருக்கலாம். அந்த கோவில் கட்டினதுக்கு டொனேஷன் கொடுத்ததுல இருந்து, அந்த கோவிலை வச்சு மெயின்டைன் பண்றதுல இருந்து, மத்த மக்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, சாதாரணமா வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க, கையில காசு இருந்தா ஏதோ தட்சிணை போடுவாங்க, ஏதோ தட்டுல போடுவாங்க, ஏதோ உண்டியல்ல காசு போடுவாங்க, ஏதோ வேண்டுதல் இருந்துச்சுன்னா காசு போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு பகவானை தரிசனம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது யூஸ்வல். ஆனா அந்த கோவிலை மெயின்டைன் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அந்த பொறுப்பை ஒருத்தன் ஒரு ஃபேமிலி எடுத்துப்பாங்கல்ல, இந்த கோவிலை பராமரிக்கணும், ஆட்கள் போட்டு வேலைக்கு வச்சு இந்த கோவிலை இது பண்ணணும், எப்பப்ப ஃபங்க்ஷன் வருதோ அந்த அப்பெல்லாம் அந்த கோவிலை சுத்தப்படுத்தணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த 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 ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த பூசாரியை கூப்பிட்டு வந்து இந்த சடங்கெல்லாம் பண்ணணும். அப்ப அந்த கோவிலுக்கான நல்ல நாள் கெட்ட நாள்ல இருந்து எல்லா ரிச்சுவலையும் ஒருத்தவங்க வந்து டிக்ஷனரி மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா ஒரு குடும்பம். அந்த குடும்பம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ பரம்பரை பரம்பரையா அந்த கோவிலை மெயின்டைன் பண்ற பொறுப்பை ஏத்துக்கிறதோன்னு மட்டும் இல்லாம சாமி ஊர்வலம் எல்லாம் போகும்ல. இப்போ நம்ம அழகர் ஊர்வலம் எல்லாம் போகுது இல்லையாமா?
ஆமா, ஆமா.
அதே மாதிரி மதுரை வீரனுக்கு பாத்தீங்கன்னா ஊர்வலம் எல்லாம் போவாங்க, தேர் எடுத்துட்டு போவாங்க தெரியுங்களா?
தேரு. ஓகே, ஓகே.
அந்த மாதிரி சில கோவில்கள்ல காவல் தெய்வமா இருக்கட்டும், ஊர் தெய்வமா இருக்கட்டும், அந்த ஊர் தெய்வமோ தேவதையோ அந்த தெய்வத்தை அப்படியே தேர் எடுத்துட்டு போகும்போது ஃபர்ஸ்ட் முதல்ல அந்த தேர் ஆரம்பிக்கிறது எங்க தெரியுமா ஆரம்பிப்பாங்க? அந்த பரிவட்டம் கட்டுறாங்க பாருங்க அந்த குடும்பம், அந்த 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 கோவிலுக்கு வம்சா வழியா பணிவிட செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க அந்த குடும்பம், அவங்களுக்கு தான் முதல் மரியாதை. அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தீபாராதனை காட்டி அவங்க தான் எல்லா சடங்கும் பண்ணி அவங்க வீட்டுல இருந்தா முதல்ல அந்த தேரு சாமி கிளம்பும். பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அந்த குடும்பம் தான் பூசம் விசாகம் சதயம் நட்சத்திரத்தை கொண்ட குடும்பம்.
ஓகே.
புரிஞ்சுதுங்களா? சோ பரிவட்டம் கட்டுறாங்க, சாமி ஆடுறாங்க, கோவில் பராமரிப்பை ஏத்துக்கிறாங்க, இல்ல இவங்களே சொந்தமா கோவிலை கட்டி மெயின்டைன் பண்றாங்கன்னாலே அந்த குடும்பத்துல ராகு கர்மா இருக்குதுன்னு அர்த்தம். அந்த குடும்பத்துல பூச விசாக சதய நட்சத்திரம் இருக்குன்னு அர்த்தம். இது ஒண்ணு.
ஓகே. நீங்க சொல்லும்போது ஒரு கிளாரிட்டி வருது.
இது இன்ன இது
இந்த சதயம் நட்சத்திரம்ன்றது உங்களுக்கு அந்த கலசம், அந்த கும்பத்தை இது பண்ற பேஸ் பண்ணி இருக்குது. ஸோ அதனால கோயில் விஷயம்னு சொல்ல வரீங்களா?
சதயம்ன்றது வெறும் கும்பத்தை பேஸ் பண்ணது மட்டும் கிடையாது. உங்களுக்கு தெரியாதது இல்ல, ராஜராஜ சோழன் பிறந்ததும் அதே சதயம் நட்சத்திரம் தான்.
ஆமா.
ஓகேங்களா? நம்மளால மறக்கவே முடியாத, அழிக்கவே முடியாத ஒரு கோவிலையே உலகத்தினுடைய சின்னமா மாத்திட்டு போனவர் இல்லையா?
ஆமா.
வரலாற்று பதிவு இது, கரெக்டுங்களா? அவர் தான் முதல் ஆளுன்னு நான் சொல்லல, சோழர்கள் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லல. ஆனா சோழர்கள் சொன்ன உடனே அந்த கோவில் தானே இப்ப நமக்கு ஞாபகத்துக்கு வருது, அந்த பெரிய கோவில் தானே நமக்கு ஞாபகத்துக்கு வருது.
ஆமா. கண்டிப்பா.
ஆனா அதை விட பெரிய கட்டுமானத்தை பல்லவர்களும் கட்டி இருக்கிறாங்க, பாண்டியர்களும் கட்டி இருக்கிறாங்க. ஆனா அவங்கள விட கட்டுமானம்னு ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த பெரிய கோவில் தானே ஞாபகத்துக்கு வருது.
கண்டிப்பா.
ஏன்னா அது அந்த கர்ம பதிவினுடைய தொடர்பு ஒண்ணு.
ஓகே.
இதுல இன்னொரு முக்கியமான சூட்சமம் இருக்குமா, பிளஸ் மைனஸ் சொன்னேன் இல்லையா, இன்னும் நான் பிளஸ்ஸே முழுசா சொல்லி முடிக்கல, சொல்றேன் கேளுங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவான வழிபாடு கையில எடுத்துப்பாங்க, ரொம்ப உக்ரமான வழிபாடு எடுத்துப்பாங்க. தீ மிதிக்கிறதெல்லாம் இன்னமும் சில ஊர்கள்ல நடக்குது, சில ஊர்கள்ல இல்ல பல ஊர்கள்ல நடக்குது.
ஆமா.
ஓகேங்களா? அதுவும் அந்த தீ எல்லாம் சினிமால காட்டுற மாதிரி பல்பு மாதிரி எல்லாம் இருக்காது, அப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். எரிஞ்சிட்டு இருக்கிற தீ மேல அப்படியே ஓடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு பல நாட்கள் விரதம் இருந்து நோன்பு எடுத்து தன்னுடைய உடலையும் தன்னுடைய உடல் வெப்பத்தையும் மனநிலையும் சமன்படுத்தி வச்சிருப்பாங்க. எதுக்காக? அந்த ஒரு நாள் நிகழ்வுக்காக. நினைச்சவங்களாம் அதுல ஓட முடியாது, உங்களுக்கே தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு. ஓகேங்களா? அவ்வளவு நாள் சுத்தமா உடலையும் மனதையும் கரெக்டா ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருந்திருப்பாங்க. இந்த ஷாவலின் டெம்பிள் எப்படி மெயின்டைன் பண்றாங்க மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கிறவங்க, அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஒண்ணு. அது இல்லாம இந்த தீச்சட்டி எல்லாம் கையில எடுப்பாங்க தெரியுங்களா?
ஆமா.
ஆமா, அந்த மாதிரி சில பேர் வந்து தன்னை வருத்திக்கிட்டு நோன்பு இருப்பாங்கல்ல, சாட்டை அடி அடிச்சுக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது.
சாட்டை அடி மாதிரி.
பார்க்கும்போது ஏதோ வந்து என்னப்பா இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைப்பா, இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனா அதுல இன்வால்வ் ஆகுறவங்களுக்கு அதுல வலியோ ஒரு உணர்வும் இருக்காது. நம்ம பார்த்தாலே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய நாடி நரம்பு செல்லுல எல்லாமே அந்த தெய்வத்தினுடைய நினப்பு தான் ஊறி கிடக்கும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அந்த மாதிரி ரொம்ப உக்கிரமான வழிபாட்டை எடுத்து பண்றாங்க பாத்தீங்களா, அந்த குடும்பம் அந்த பரம்பரையும் பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தை சேர்ந்த வம்சாவழி.
ஓகே.
இதெல்லாம் பண்றாங்கனாலே நுரையீரலினுடைய சக்தி இருக்குது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னை வருத்திக்கிட்டு எனக்கு இதை குடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது, உரிமையா கேட்கறதுன்னு இருக்குல்ல, என்னை வருத்திக்கிட்டு கேட்கறதுன்னு இருக்குல்ல, அந்த பழக்கம் அந்த அந்த கர்ம பதிவோடு தொடர்பு கொண்டது. சாதாரணமா உபவாசம் இருக்கிறது, சாதாரணமா உண்ணாவிரதம் இருக்கிறது, சாதாரணமா வேண்டுதல் பண்றதுன்றது வேற. ரொம்ப இதனுடைய அந்த பாசிட்டிவ் நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தோம் இல்லையா? தன்னை வருத்திக்கிட்டு விரதம் இருக்கிறது, தன்னையே துன்புறுத்திக்கிட்டு வந்து கடவுளை நோக்கி வந்து தவம் இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இதனுடைய நெகட்டிவ் என்னன்னு தெரியுங்களா? அதாவது இந்த நுரையீரல் சக்தி இம்பேலன்ஸ்டா இருக்கிறதுனுடைய நெகட்டிவ் என்னன்னு தெரியுங்களா? சூசைட் தாட்ஸ் வருது இல்ல, சில பேருக்கு வந்து தற்கொலை எண்ணம் தோணுது வருது இல்லையா? நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும், நம்ம இறந்துடலாமே, அந்த மாதிரி எண்ணம் வருது பாத்தீங்களா? இது எல்லாத்துக்கும் வந்து இந்த ராகு கர்மானுடைய தொடர்பு இருக்குது ஒண்ணு. அதை விட சில பேரு இந்த கையெல்லாம் அறுத்துக்கிட்டு லெட்டர் வந்து ரத்தத்துல எல்லாம் எழுதுவாங்க பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அந்த கேஸுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ராகு கர்மாவோட தொடர்பு கொண்ட குடும்பம் பரம்பரை தான். ஓகேங்களா? தான் உடம்பே கிழிச்சுக்கிறது, தன்னைத்தானே கத்தியால அறுத்துக்கிறது, வெட்டிக்கிறது, தன்னைத்தானே கொலை செய்து கொள்வது, தற்கொலை செய்து கொள்வது, அதுக்கான முயற்சியில ஈடுபடுறது, இந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் வருதுனாலே அந்த குடும்பத்துல பரம்பரையில பூசம் விசாகம் சதயம் நட்சத்திரம் இருக்கின்றது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப நீங்க கேட்கலாம், நான் வந்து பல எபிசோட்ல சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? பூச விசாக சதய நட்சத்திரம் நம்ம வந்து இந்த அந்த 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 நட்சத்திரத்துல ரிப்பீட்டடா குடும்பத்துல ஆட்கள் இருந்தாங்கன்னா மூதாதையர் வழிபாடு விட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனா?
ஆமா.
சொல்லியிருக்கேன். அப்போ இதை கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் மூதாதையனுடைய வழிபாடு விட்டு போயிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க, ஓகே, அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருது, இந்த மாதிரி ஆக்சிடென்டல் டெத்து, சூசைடல் டெத்து, அதெல்லாம் அந்த குடும்பத்துல பரம்பரையில நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றீங்க, இதெல்லாம் நெகட்டிவ் சொல்றீங்க, ஓகே. ஆனா ஒரு பக்கம் நீங்க பாசிட்டிவும் சொல்றீங்க. என்ன பாசிட்டிவ் சொல்றீங்க? கடவுளை நோக்கி அப்படி அக்ரெசிவா வழிபடுறாங்க, பூ மிதிக்கிறது, பூக்குழி இறங்குறது, தீச்சட்டி ஏந்துறது, இந்த மாதிரி தன்னை வருத்திக்கிட்டு வேண்டுறது, அதெல்லாம் பாசிட்டிவ்னு சொல்றீங்க. இது ரெண்டுமே இருக்குது. அப்ப ராகு கர்மாவால நல்லதும் இருக்குதானே சார்? அப்போ நீங்க வந்து இது மூதாதையர் வழிபாடு விட்டு போனதுனாலதான் இதெல்லாம் பண்றாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது நல்லதுக்காகவும் தானே நடக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூதாதையர் வழிபாடு ஒழுங்காக இருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தருக்கு இந்த ரெண்டு விதமான சிந்தனையும் வராதுமா.
தன்னைத்தானே அழிச்சுக்கணுன்ற நினைப்பும் வராது. அதே சமயம் ரொம்ப ஓவரா வந்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டு கடவுள்கிட்ட எனக்கு இது நடக்கல, ரொம்ப பிரச்சனையா இருக்குது, நான் ரொம்ப இதுல இருக்கேன், நான் நீயே சரணாகதி அடைஞ்சிடுறேன், எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய அந்த வெறி இருக்கு பாருங்க, அந்த உணர்வு வராது. என்ன உணர்வு தெரியுமா இருக்கும்? நீ கொடுத்தது எனக்கு போதும். நீ வந்து அது எப்படின்னா ரொம்ப தன்னை வருத்திக்க மாட்டாங்க. எப்படின்னா, உனக்கு நீ இது வரைக்கும் கொடுத்ததுக்கு எனக்கு நன்றி இறைவா, நான் வெறும் அமைதியை மட்டும்தான் தேடுறேன், நான் நிம்மதியை மட்டும்தான் நான் தேடுறேன். உன்னுடைய ஆலயத்துக்கு வரும்போது எனக்கு மனசு ரெஃப்ரெஷ் ஆகுது, உன்னுடைய ஆலயத்துக்கு வரும்போது எனக்கு நல்ல சிந்தனை ஓட்டம் இருக்குது, உன்னுடைய இடத்துக்கு கோவிலுக்கு வரும்பொழுது எனக்கு மனசுக்கு புத்துணர்ச்சி கிடைக்குது, நல்ல வழி கிடைக்குது, அந்த நல்வழி மட்டும் காட்டு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மலா வேண்டிட்டு போறோம்ல, அந்த மாதிரி வேண்டிட்டு போயிடுவோம்.
ஓகே.
ஆனா எப்ப ராகு கர்மா இருக்குதோ அந்த குடும்பத்துல பரம்பரையில ஒருத்தர் ஸ்பிரிச்சுவலா இறங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கடவுளுக்கும் போவாங்க, எல்லா கோவிலுக்கும் போவாங்க, நிறைய விரதம் இருப்பாங்க, நிறைய வேண்டுதல் இருப்பாங்க. எவ்வளவு வேண்டுதல் இருந்தாலும், எவ்வளவு இறை நோக்கி அவங்க எவ்வளவு முயன்றாலும் இறையெல்லாம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். ஆனா அந்த கொடுக்குற ஆசீர்வாதமும் கொடுக்குற எனர்ஜியும் கொடுக்குற ஆற்றலும் அவங்களுக்குள்ள அவங்களால முழுமையா உள்கிரகிக்க முடியாது. அதனுடைய பலன் ஒண்ணு இருக்குல்லம்மா, அந்த பலன் அவங்களுக்கு முழுமையாக அவங்களால அனுபவிக்க முடியாது. காரணம் என்ன? மூதாதையர் யாருக்கோ அங்க வழிபாடு விட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அந்த விட்டு போனதை மட்டும் இவங்க மறுபடியும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த முழுமை அப்படின்னு நிறைய கிடைச்சது பாருங்க, அந்த நிறைய கிடைச்சது நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு நிறைய கொடுக்கறதுன்றது வேற, நிறைவா கொடுக்கறதுன்றது வேற, வித்தியாசம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த நிறைவுன்றது அந்த விட்டு போன அந்த மூதாதையரை மறுபடியும் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க, அவருக்கு செய்ய வேண்டியதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த நிறைய கொடுத்தது நிறைவாக அவங்களுக்கு கிடைக்கும். நிறைவா கிடைச்சிருச்சு அப்படின்னா ராகு கர்மானுடைய பதிவு அடுத்த தலைமுறைக்கு தொடராமலேயே போய்விடும்.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.